உலகநாயகன் கமல்ஹாசன் திமுக தலைவர் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை சந்திப்பாரா? இன்னும் ரெண்டு நாளில் சந்திப்பாரா மாட்டாரா? விஜய், தமிழக வெற்றிக்கழக தலைவர் விஜய் சென்னையிலிருந்து எந்த பக்கமாக ஓடுறார்? ஏன் ஓடுறார்? எதற்காக ஓடுறார்? இதெல்லாம் நம்ம இந்த பதிவில் சினிமா முரசம் பார்க்குறோம். சினிமா முரசத்தை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்தி உங்கள் ஆதரவை வலியுறுத்துங்க, அழுத்தமாக பதிவு பண்ணுங்கள். சரி, மேட்ருக்குள்ளே போகலாம். உலகநாயகன் கமல்ஹாசன் இப்போ எல்லாருமே எதிர்பார்க்கிறது, உலகநாயகன் மட்டும் இல்லை, எல்லாருமே எதிர்பார்க்கறது என்னென்னா, இந்த இருபத்தி ஓராம் தேதி எலெக்ஷன் கமிஷன் வந்து தேர்தல் தேதியை அறிவிக்க போகுது அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. எல்லா அரசியல் கட்சிகளிலிருந்துமே எதிர்பார்க்குறாங்க. இதனால் எல்லா கட்சிகளிலுமே வேட்பாளர்கள் தேர்வு, பரிசீலனை, தொகுதி உடன்பாடு எல்லாம் தீவிரமாக நடந்துக்கிட்டு இருக்கு. திராவிட முன்னேற்ற கழகம் அது முழு மூச்சாக இறங்கியிருக்கு. அதே போல் ஏடிஎம்கேயும் தன்னுடைய பதிவை, அதாவது தன்னுடைய வேலையை ஆரம்பிச்சிருக்கு. பிஜேபியோட கூட்டணி இல்லை அப்படின்னு சொன்னாலும் அது கூட்டணியோட தான் கூட்டு அது பிஜேபியோட தான் கூட்டணி சேரப்போகுதுங்கிறது நூற்றுக்கு நூறு உண்மை. அதில் எந்த விதமான மாறுதலும் இல்லை அப்படின்னு நான் மட்டும் சொல்லலை, மற்ற அரசியல் கட்சிகளும் சொல்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிற மாதிரி அடிச்சுக்கிறாங்களே தவிர சீரியஸாக எதுலேயுமே கொள்கை ரீதியாக எதுவுமே இப்போ இது பண்ணுறதில்ல. இப்போ பார்லிமெண்ட்டில் வந்து தமிழகத்துக்கு எதிராக சில தீர்ப்புகள், சில சரத்து, அதாவது தீர்மானங்களை ஒன்றிய அரசு கொண்டாந்துச்சுன்னா அதை முழு மூச்சாக ஒன்று ஆதரிக்கிறாங்க ஏடிஎம்கே, அல்லது நடுநிலைமை வைக்கிறேன்னு சொல்லி ஓட்டெடுப்புல தப்பிச்சுக்கிறாங்க. இப்படி இந்த மாதிரி பாவலாக்கள்லாம் காட்டுறாங்க. இதில் இந்த எதிர்கட்சிகள்லேயே பிஜேபி அணிங்கிறது வருது பார்த்தீங்களா, அதுலேயே மிகவும் முக்கியமான கட்சி பாமக தான். அவங்க தான் ஒரு வலுவான இடத்துல இருக்காங்க. மற்றவங்க மற்ற கட்சிகளெல்லாம் அவ்வளவு வலுவானதாக இல்லை. சரி, நம்ம விஷயத்துக்கு வருவோம். உலகநாயகன் கமல்ஹாசன் இப்போ வெளிநாட்டில் இருக்கார்.
இப்போ அவர் பத்தொம்போதாம் தேதி சென்னை வந்து முதல்வர் திராவிட முன்னேற்ற கழகத் தலைவர் மு க ஸ்டாலின் அவர்களை சந்தித்து பேசுகிறார் அப்படின்னு ஒரு அழுத்தமான செய்தி நமக்கு கிடச்சிருக்கு. இதை வந்து நம்ம அந்த வட்டாரங்களில், மைய வட்டாரங்களில் விசாரித்த போது, சார் இருந்தால் தப்பா, அதில் என்ன, ஏன் இதை வந்து நீங்கள் ஒரு நியூஸ் மாதிரி கேட்குறீங்க அப்படின்னு தான் நம்மகிட்ட கேட்டாங்களே தவிர அதை அவங்க மறுக்கலை. சரி, நம்ம வந்து ஏதாவது இந்த மாதிரி இருக்கே உண்மையா அப்படின்னு தான் கேட்குறோம். அவங்க அதுக்கு பதில் சொல்லாமல் அப்படியே தவிர்க்கிறாங்க. அப்போ ரெண்டில் ஒன்று நடக்கலாம், ஆனால் கண்டிப்பாக சந்திக்கிறாரு, அதில் ஒன்று எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அது பத்தொன்பதாம் தேதி அல்லது அதுக்கு பின்னாலேயாங்கிறது தான் விஷயமே. அதனால் அவங்க தலைவர் என்ன மனசில் வச்சுருக்காரு, ஏன்னா நம்மக்கிட்ட தான் பொறுப்பை ஒப்படைச்சிட்டாரு. அந்த தொகுதி உடன்பாடு பற்றி பேசுகிறதுக்கு துணைத் தலைவர் மௌரியா, ரிட்டையர்டு ஐபி இது ஐபிஎஸ் ஆஃபீஸர் அவர், அடுத்து நம்ம வக்கீல், இவங்கள்ட்ட கொடுத்துருக்காரு. ஆகையினால் தலைவர் என்ன அங்கே போய் சந்தித்து பேச போகிறாரு, அவர்கிட்ட என்ன முக்கியமான இது இருக்குது அப்படிங்கிறது தெரியலை. அவங்களுக்குள்ள ஏதோ இருக்கலாம். ஆனால் தொகுதி உடன்பாடுங்கிறது இந்த ரெண்டு பேர் தான் பேசுகிறாங்க. தலைவரும் தலைவரும் பேசிக்கொள்வது எதற்காக, ஏன் என்கிறது அவங்க அறிக்கை சொன்னால் தான் நமக்கு தெரியும். சரி, இப்போ விஜய் தலைநகரை விட்டு ஓடுகிறார், சென்னையை விட்டு ஓடுகிறார், என்ன காரணம், ஏன் அப்படிங்கிற ஒரு இது சொன்னேன் இல்லையா, அதுக்கு வர்றேன். இப்போ இப்போ இந்த வரக்கூடிய தேர்தலை மையமாக வச்சு எந்த விதமான அணுகுமுறையும் இல்லாமல், அது வரட்டும், பாராளுமன்ற தொகுதி வரட்டும், நம்ம பார்த்துக்குவோம், நம்முடைய ஆதரவு யாராச்சும் ஒருத்தங்களுக்கு கொடுக்கத்தான் போகிறோம். ஆனால் அதை இப்போ அது நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அது தேர்தல் தேதியை அறிவித்து, கூட்டணிகள்லாம் அறிவித்து, எல்லாம் ஒரு ஸ்டெடியான பிறகு நம்ம ஆதரவு தெரிவித்தா போதும் அப்படிங்கிற மனநிலையில் இருக்கிற வெற்றி தமிழக கூட்டணி, அதாவது கட்சி என்ன சொல்கிறாங்கன்னா, என்ன எதுக்காக அவர் இந்த இதை சொல்கிறேன் அப்படின்னா, சென்னையிலேயோ அல்லது தென் வட மா மாவட்டங்களிலேயோ போட்டி போடுறதில்லை, விஜய் போட்டி போட போவதில்லை, இதில் உறுதியாக இருக்காங்க. இப்போ அவங்களோட தேர்தல் முன்னெடுப்பு எல்லாமே ஒரு ஏஜென்சி மூலமாக நடக்குது. சென்னையில் வந்து இந்த தேர்தல் சம்பந்தமான வேலைகளை கவனிப்பதற்கு, அந்த கருத்து சொல்வதற்கு விஷயங்களை கேட்டு மக்களுடைய ஆதரவு யார் யார் பக்கம் இருக்குங்கிறத சொல்கிறதுக்காக ஒரு அஞ்சு ஏஜென்சி, பெரிய ஏஜென்சி இருக்குது. அதில் ஒரு ஏஜென்சி தான் இப்போ தமிழக வெற்றி கழகம். இதன் சார்பில் அதனுடைய தலைவர் போட்டி போடுற தொகுதிக்கு ரொம்ப மிகவும் முக்கியமான தொகுதியாக இருக்கணும். ரொம்பவும் நெருக்கடி இருக்கக்கூடாது, உள்குத்து என்ன நடக்கிறதுக்கு வசதி இல்லாத இடமா இருக்கணும். அப்படிப்பட்ட தொகுதிகளை தான் தமிழக வெற்றி கழகம் தேர்ந்தெடுத்திருக்கு. விஜய் போட்டியிடுறது வட மாவட்டங்கள்லையோ சென்னையிலையோ இல்லை. நெல்லை மாவட்டத்தில் தூத்துக்குடி, நாகை இந்த இரண்டு தொகுதிகளில் ஒரு தொகுதியில் விஜய் போட்டியிடுவார் அப்படின்னு நமக்கு நம்பகத்தகுந்த ஒரு வட்டாரங்கள்ல இருந்து செய்தி வந்திருக்கு. அதாவது அவங்க ஒரு ஏஜென்சி வச்சுருக்காங்கன்னு சொல்கிறேன்ல, அந்த ஏஜென்சியிலேருந்து நமக்கு சொல்லப்பட்ட தகவல். சார், அவர் சென்னையில் போட்டி போடல, தமிழகத்தில் முக்கியமான தென் மாவட்டங்களில் தான் அவர் தன்னுடைய ஆதரவை அழுத்தமாக பதிக்கணும்னு விரும்புகிறாரு. ஏன்னா தென் மாவட்டத்திலிருந்து புறப்படுற ஒரு அரசியல் பெரிய அளவில் வெற்றி பெற்றிருக்கு. எம்ஜிஆர் வந்து அருப்புக்கோட்டையில் ஆரம்பித்த வெற்றி தான் தமிழ்நாடே ஒரு உழுக்குலுக்கியது. அதனால் அவர் தென் மாவட்டங்கள்லேருந்து புறப்படுறதுக்கு தயாராக இருக்கார். இன்னொன்று, அங்கே எல்லாருமே கிறிஸ்தவ மக்கள், அதாவது மீனவ கிறிஸ்தவர்கள் அதிகமாக இருக்கிற தொகுதி தூத்துக்குடி, நாகை. நாகை வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிகளுடைய கோட்டை. அங்கே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அஞ்சு தடவை வெற்றி பெற்றிருக்கு, மூணு தடவை ஏடிஎம்கே வெற்றி பெற்றிருக்கு, ஒரே ஒரு தடவை திமுக வெற்றி பெற்றிருக்கு. ஆக தனக்கு எல்லா விதத்திலையும் சாதகமாக இருக்கிற முக்கியமான தொகுதி நாகை. சரி, அடுத்து தூத்துக்குடி. அங்கே கீதா ஜீவன் வெற்றி பெற்ற தொகுதி. அவங்க அப்பா பெரியசாமியினுடைய உதவியினால் கீதா ஜீவன் வெற்றி பெற்ற தொகுதி. இப்போ இந்த கீதா ஜீவனுக்கு அவ்வளவாக அங்கே ஆதரவு இல்லை. அதுவும் போக மீனவ மக்களுடைய ஆதரவு எல்லாம் உங்களுக்கு தான் நிறையா இருக்குது. தங்களுடைய தொகுதி வேட்பாளராக, தங்களுடைய பிரதிநிதியாக தளபதி விஜய் இருக்கணும்னு அவங்க மாறுதட்டி கேட்குறாங்க, அங்கே போட்டியிடுங்க அப்படின்னு இந்த ரெண்டு தொகுதியை அவங்க சிபாரிசு பண்ணியிருக்காங்க. இந்த ரெண்டு தொகுதியில் ஒரு தொகுதியில் அவர் நிற்பது உறுதி. அதை எதிர்கட்சிகள் அல்லது ஆளுங்கட்சியினுடைய கூட்டணி எப்படி எதிர்கொள்கிறதுங்கிறத பிற்பாடு பார்த்துக்கலாம். சரி, அடுத்து இந்த அரசியலில் முழு மூச்சாக வர்றதுக்கு முன்னாடி அரசியல் தொடர்பான ஒரு படம் தயாரிக்கணும், அதில் நடிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை விஜய்க்கு இருக்குது. முழுக்க முழுக்க அரசியலை மையமாக வச்சுருக்கணும். அப்போ தான் தன்னுடைய தேர்தலுக்கு மிகவும் பயன்படும், உதவிகரமாக இருக்கும் அப்படின்னு வெற்றிமாறனில் டைரக்டர் வெற்றிமாறன் அவர்கிட்ட போய் கேட்டிருக்காரு. வெற்றிமாறன் வந்து இவர் அதாவது நடிகர்கள் வந்து அரசியலுக்கு வர்றதை அவர் விரும்பாதவர், கொள்கை ரீதியானவர் அவர். அவர் அரசியலுக்கு நடிகர்கள் வருவதை விரும் விரும்பாதவர். சாதாரணமாக கதை பண்ணி கொடுக்கறதுன்னா பண்ணி கொடுப்பார். ஆனால் தனக்கு அவருக்கு விஜய்க்கு உதவி செய்யக்கூடிய அரசியல் ரீதியான படத்தை அவருடைய கோணத்தில் அவருடைய கருத்துப்படி, அதாவது விஜயினுடைய கருத்துப்படி மற்றவங்களையெல்லாம் தாக்கி ஒரு அரசியல் படம் தயாரிக்கணும் அப்படிங்கிறத அவர் விரும்பலை, அவர் விரும்பவும் மாட்டார். அதுபோக வெற்றிமாறனுக்கு விஜய்க்கு ஒரு படம் பண்ணி கொடுக்கணுங்கிற ஒரு ஆசை இருக்குது. ஆனால் அந்த ஆசை தன்னுடைய கதை, தன்னுடைய கருத்து, தன்னுடைய செயலாக்கம் இதுக்கு இணங்க இருந்தால் ஆக்ட் பண்ணி, அதாவது டைரக்ட் பண்ணி கொடுப்பார். ஆனால் அரசியல் படம் அவர் பண்ணி கொடுக்கறதாக இல்லை. ஆக இப்போ அதற்கு ஏற்ற ஆள் யார் அப்படின்னு இப்போ தேடிக்கிட்டு இருக்காரு. நெல்சனை பிடிக்கலாம்னு பார்த்தா நெல்சன் வந்து இப்போ ஜெயிலர் டூ அதில் ரொம்ப தீவிரமாக இருக்கார். சரி, நம்ம ஹெச் வினோத்தை போய் பார்க்கலாமா அப்படின்னா ஹெச் வினோத்துக்கும் அவர்கிட்ட படம் பண்ணுறதுக்கு இவருக்கு விருப்பம் இருக்கா இல்லையான்னு தெரில. ஆனால் ராஜ்கமல் இன்டர்நேஷனலில் இருந்து ஹெச் வினோத் வெளியே வர்ற மாதிரி இல்லை. அவர் படம் பண்ணுறாங்க, அந்த படம் எப்போங்கிறத அவர் தக் லைஃப் முடிஞ்சவுடனே அவருடைய படம் இருக்கலாம். ஆகையினால அவர் எப்போ வேணாலும் தக் லைஃப்பை முடிச்சுட்டு வர நேரத்தில் இவர் அரசியல் படம் எடுத்துக்கிட்டு இருந்தாருன்னா அது ராஜ்கமல் ஒத்துக்க மாட்டாங்க. ஆகையினால ஹெச் வினோத்தும் படம் பண்ண மாட்டார். அட்லி பண்ணலாம், ஆனால் அட்லி வேறு விதத்தில் இருக்கார். ஆக இப்போ யார் லோகேஷ் கனகராஜை பிடிக்கலாமா அப்படின்னா லோகேஷ் கனகராஜ் தலைவர் படத்தில் இருக்கிறாரு. இப்போ என்ன பண்ணுறதுங்கிற ஒரு டைலமாவில் தளபதி விஜய் இருக்கார். பார்க்கலாம் அவர் என்ன பண்ணுறாரு ஏது பண்ணுறாருங்கிறத பார்க்கலாம். ஆக வரக்கூடிய சட்டமன்ற, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் விஜய் சென்னையிலேயோ வட மாவட்டங்கள்லேயோ நிற்கலை, தென் மாவட்டங்களில் அங்கே போகிறார், தூத்துக்குடி போகிறார். இந்த சைடில் நம்ம கடலோர பகுதிகளில் நாகை வர்றார். இந்த ரெண்டில் எது அவருடைய தேர்வாக இருக்கும்னு சொன்னால் எனக்கு தெரிந்த வரையில் நாகை என்று தான் நான் சொல்கிறேன். பார்க்கலாம் மற்றபடி என்ன நடக்குதுங்கிறது. நன்றி, நாளை சந்திப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.